உமிழி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் டி. என்ன விஷயங்க? நேத்து பக்கத்து ஊர்ல ஒரு பாட்டியை பார்த்தேன். அந்த பாட்டி சொன்னாவோ, பௌர்ணமி அன்னைக்கு காட்டுல போய் டான்ஸ் ஆடுனா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமா? என்னக்கா சொல்லுதீங்க? அப்படியா? அப்ப எனக்கு இந்த டீ கடையை எடுத்துட்டு ஒரு பெரிய கோட்டல் வைக்க ஆசை. நடக்கும் நடக்கும், காட்டு பாட்டி சொன்னாங்க. இன்னைக்கு நைட்டு ரெடி ஆயிரு, காட்டுல போய் பௌர்ணமி நிலவு முன்னாடி ஆடுதும் ஆடுதும் ஆடுதும். அப்ப வடிவு பாட்டியும் என்ன கூத்து பண்ணுதாவளோ? யாத்தாடி, எத்தான் பெரிய நிலா. வாய பழக்காத டீ, ஆடு. அரை மணி நேரம் ஆடணுமா, ஆடி முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போய் குளிச்சிடணுமா, நினைச்சதெல்லாம் நடந்துருமா அந்த காட்டு பாட்டி சொன்னாவோ. இந்த ஆட ஆரம்பிச்சிட்டாலே. ஜிங்கனமணி ஜிங்கனமணி சிரிச்சு புட்டா நெஞ்சில் ஆணி, வெங்கல குண்ணி வெங்கல குண்ணி போல தெருக்கு மங்கரமேனி. நான் வெக்கத்துக்கு பக்கத்துல போகாதவ, நான் நூலே இல்லா சேலை கட்டி ஆளானவ, நீ வந்தா நான் வந்தா காளி. ஆமாங்கோ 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 கொய்யாலே. சுங்கினி மாணி சுங்கினி மாணி, சிரிச்சு புட்டா சுங்கினி மாணி. வெங்கல குனி வெங்கல குனி, போல மின்னும் மந்திரமேனி. சுங்கினி மாணி சுங்கினி மாணி சுங்கினி மாணி சுங்கினி மாணி. பாபா அப்படியே ஆடிட்டே வீட்டுக்கு போயிருவோம். மணி இப்போ 2 மணி லாலா லாலா. என்ன சிவா, என்னல இப்படி இருக்க?
நல்ல நாக்கு புடுங்குற மாதிரி கேளு. இப்படி இருக்க மாதிரி தான் ஆடி வச்சுட்டு பிச்சைக்கார மாதிரி.
ஏன் ஒரு தாடி கூட நான் வைக்கக்கூடாதா?
இல்லைப்பா, ஒரு தாடி வச்சு அழகா இருந்தாலும் பரவாயில்ல, பிச்சை எடுக்கிற பையன் மாதிரியே இருக்காதான் அம்மா சொல்லுதா.
ஊருக்கு வா வா வான்னு கூப்பிட்டீங்க, இப்போ ஆளாளுக்கு ஒரே போட்டு சாவடிக்கீங்க. என்னதான் செய்யணும்?
நீ ஒன்றும் செய்யாண்டாம்ப்பா, இப்படியே இரு, சூப்பராக இருக்கப்போ. நான் கிளம்புதேன் பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு. இன்னைக்கு முனிசு மேடமோட ஒரு மீட்டிங் இருக்குது.
அதை இப்ப அவசியம் சொல்லணுமா? கிளம்பி போங்கய்யா.
திரிசா, நீ நேரத்துக்கு சாப்பிட்டு வச்சுக்கிறேன்னம்மா.
ஆ சரிப்பா, எப்ப வரும்போது கொய்யாப்பழம் வாங்கிட்டு வாங்கப்பா.
ஆ வாங்கிட்டு வரமா. வேற எதுவும் வேணுமா? சூஸ் ஏதாட்டும்?
வேற எதுவும் வேண்டாம்ப்பா.
ஆ சரி சரி.
இல்ல உனக்கு என்ன பிரச்சனாலும் என்கிட்ட மனசு விட்டு சொல்லல, ஏமல இப்படி தாடி வச்சுட்டு தெரியற?
சொன்னா நீ சரி பண்ணி விடுவியா? உன்னால முடியுமா?
யார் நினைச்சாலும் முடியாது. ஆமா போ போ, திரிசா நீ தூங்கு போ.
அம்மா அவன்கிட்ட என்ன பேச விடுமா?
அவன் என்ன சொல்லுவான்? அந்த பழக்காரி மவளையே சொல்லுவான். நீ பேசாம இரம்மா, நீ வந்தியா சாப்பிட்டியா தூங்குனியான்னு இரு, அவன்கிட்ட பேச்சு கொடுக்காத.
யாரும் என் கூட பேசக்கூடாது, அதானே உனக்கு வேணும். தூரப்போ.
ஆமா பெரிய கோவம், கோவத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. போ, நீ உங்க அப்பா கையை தான் நம்பிக்கிட்டு இருக்க. இதுல இவனுக்கு காதல் கத்திரிக்காய் வரையும்.
ஏமா அவனை கஷ்டப்படுத்துத?
ஆமாட்டி, நீ ஒரு வாட்டி காதல் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட. சரி, அவனுக்காவது நம்ம சொந்தத்துல நம்ம சாதி சனத்துல முடிக்கலான்னு பார்த்தா அதையும் கெடுத்து விட்றாத. போ போ, நீ போய் அந்த மொட்டை கிழவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது பத்தாது. அடுத்து இவன் போயிட்டு அந்த பழக்காரி குடும்பத்துல போயிட்டு சேரல என்னமோ சோழியை பார்த்துட்டு போயிரு.
கடவுளே கடவுளே, என்னட்டி எல்லாரும் வந்துட்டீங்களா? போக மாட்டி பண்ண வீட்டுக்கு.
ஆ போவோம் போவோம், ஏதாவது வண்டி கிண்டி பிடிங்க.
எக்கா, ஆரியாவுடைய கார் ஒன்று இருக்குக்கா, அதை தான் கேட்டிருக்கேன். நான் ஓட்டு தான், நம்ம எல்லாரும் அதில் போயிரும்.
ஏட்டி நாங்கெல்லாம் பிள்ளை குட்டிக்காரங்க, பத்திரமா கூட்டு போயிருட்டி, இங்கே முட்டிக்கிட்டி மோதிராத.
எக்கா, நம்ம ஊறுகாய் வேணும், நான் தானே ஓட்டுவேன். என்ன புதுசாக பேசுதீங்க? அப்படியாக்கா நான் உங்களெல்லாம் போட்டுக்கிட்டு அலையுதேன். தைரியமாக வாங்க, லைசன்ஸ் எல்லாம் இருக்குது.
கதை விடாத, உனக்கு லைசன்ஸே கிடையாது டி.
சரி, அதுக்கு என்ன இப்போ ஓட்டுதம்ல, நல்லா ஓட்டுறனான்னு பாருங்கள். நாட்டில் பாதி பேர் லைசன்ஸ் இல்லாமல் தான் ஓட்டிட்டு அலையுதாவோ.
செம்மா பயமா இருக்குன்னா சொல்லுங்க, ஒரு ஆட்டாவை பிடிச்சிருவோம். இல்ல செல்லம்மாக்கா, அவ நல்லா தான் ஓட்டுவா, அவ கூட போயிரும்.
சரி வாங்க வாங்க.
நெட்டவள்ளி பார்த்து பத்திரமா கூட்டு போட்டீங்களே. என்ன இதே மாதிரி மெதுவா போதும். அவளுக்கு மெதுவா தான் ஓட்ட தெரியும், ஸ்பீடெல்லாம் வராது.
அத்தை பாட்டி, இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார் இப்போ பறக்கும்.
நல்லா இருக்கு இயற்கை காத்தோடி போறதுக்கு. என் புருஷன் வந்ததும் அவனை அப்படி வெளியே கூட்டு போனோம். எவ்வளவு நாள் ஆச்சு. சுந்தரி புருஷன் போனே போடல, நீயமா போட்டானா? ரொம்ப டைட்டான வேலைன்னு மெசேஜ் மட்டும் போட்டிருந்தாங்கக்கா. நான் அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஆன்லைன்லயே வர்றதில்ல.
ஏட்டி அவன் வேலைக்கு போய் 2 மாதம் ஆகிட்டு சம்பளம் கொடுத்தானாட்டி.
என்னன்னே விளங்கலக்கா, சம்பளமும் வரல, போனும் வரமாட்டேக்கு, கஷ்டமா இருக்கு பக்கத்துல இருக்க போய் பாக்குறதுக்கு.
இங்கே இரு சுந்தரி, கவலைப்படாத. எந்த நாடாக இருந்தாலும் சரி, பிரச்சனைன்னு வச்சுக்கோயேன், நம்ம ஓடிடுவோம்,
ஏட்டி உங்களுக்கு தான் பாஸ்போர்ட்டே கிடையாது, எப்படி போவியோ?
எடுப்போம். இப்போ அப்ளை பண்ணால் கூட போதுமே, 10-15 நாளைக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு நாள் போவோம்.
நீ எப்பேற்பட்ட ஆளுமா நீ போவ.
நெட்டவள்ளி சொல்கிறது கரெக்டு தான். என்ன பிரச்சனைனாலும் நம்ம போயிடலாம், போய் என்னனாலும் சரி பண்ணிடலாம். அதில் நீ எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்காத, சரியா?
ஆமா பாப்போம் பாப்போம். உன் புருஷன் நல்லபடியாதாம்மா இருப்பா, நீங்க எதுவும் கவலைப்படாம இருங்க சரியா? இந்த நம்ம ஊர் இப்ப பக்கத்துல வந்துட்டு
இதுதான் எங்க பண்ணை வீடு. எப்படிமா இருக்கு?
ஆள் போட்டிருக்கேம்மா. டெய்லி சுத்தம் பண்ணிட்டு சுத்தி தண்ணியெல்லாம் ஊத்திட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. என்ன இயற்கையா இருக்கு பத்தியலாக்கா, ஒரே மரம் செடி கொடின்னு சூப்பரா இருக்கு.
செல்லம்மா தான் பார்த்து பார்த்து வச்ச மரங்கள் எல்லாமே.
சரி வாங்க, உள்ளே போவோம்.
எத்தனை ரூம் இருக்கு செல்லம்மாக்கா? ஒரு 5-6 ரூம் இருக்குமா, பெட்ரூம் மட்டுமே.
ஏட்டி உன் புருஷன் எவ்வளோ பெரிய வீட்டை எப்படி மீட்டாரு? நிறைய செலவாயிருக்குமே.
லோன் ஏதாவது போட்டிருப்பாருக்க.
செல்லம்மாக்கா உங்க பேருக்கு மாத்தணும்னு பாப்பு சொன்னார்லாம், மாத்தியாச்சா? அவன் மாத்த கூப்பிட்டுட்டு தாம்மா இருக்கான். ஆனா நான் மாத்த விட மாட்டேன். அவன் பேர்ல அப்படியே இருக்கட்டும், அவனுக்கு தான். நாங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் இங்க வந்துட்டு வந்துட்டு போவோம். எங்க பேருக்கு மாத்தாண்டாம். ஏன் அத்தை பாட்டி அப்படி சொல்லுதியோ? எங்க பேருக்கு மாத்திட்டா எங்க ப்ராப்பர்ட்டி ஆயிரும். அப்போ மதுவுக்கும் அதுல பங்கு கொடுக்கணும்ல. அவன் எங்களுக்காக செஞ்சதை அதை அப்படி செய்ய முடியாதுல்லாமா, அதனால அப்படியே இருக்கட்டும். அத்தை பாட்டி வரை நல்ல மனசு யாருக்கு வரும்? பாபு மாதிரி நல்ல மனசு யாருக்கு வரும்?
சரி, ஒருத்தரை ஒருத்தர் புகழ்கிற நேரம் கிடையாது, போய் பொங்கியாக்கி சாப்பிட்ற நேரம். வாங்க போவோம்.
நம்ம சமைச்சிட்டு கிடக்க வேண்டாம். ஒரு பிள்ளை நல்ல சமைப்பா, அவளை சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போக சொல்லிட்டேன். நம்ம போட்டு சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஐ, பிரியாணி தானே சொல்லியிருக்கீங்க?
அவளை வரையும் முதல் முதல்ல கூட்டு வந்திருக்கோம். பிரியாணி அடி சாப்பிடுவாங்க, கூட்டாஞ்சோறு.
சரி, ஐ கூட்டாஞ்சோறா, மனசு நிம்மானாத. இதுக்கு தான் இவ்வளோ தூரம் கார் ஓட்டிகிட்டு வந்தோம் போல்.
சரி சரி, எதா இருந்தா என்னவா சாப்பிடும். எல்லாரும் உட்காருங்கட்டின்னு கொண்டாரே.
நல்ல மனமா இருக்கக்கா. நல்லா தேங்காய் ஊற்றி சூப்பரா பண்ணியிருக்கு. பின்ன கிராமத்து சமையல்லாம் சும்மாவா? நல்லா பார்த்து பார்த்து பண்ணுவா. அது எனக்கு அந்த பிள்ளை நல்லா தெரிஞ்ச பிள்ளை. சில மக நீங்களும் உட்காந்து கையோடி சாப்பிட்ருங்க. நீங்களும் சாப்பிடுங்க டீ.
சும்மா உட்காருங்க அத்தை பாட்டி.
ஏம்மா காலை நீட்டி இருக்குன்னு எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா. காலை மடக்க முடியாது, முட்டு வலி.
நமக்குள்ள எதுக்கு ஃபார்மாலிட்டி? No formality.
எட்டி செர்லின்னு சாப்பிட வாட்டி.
பிள்ளைக்கு இது கொடுக்காதம்மா, கொஞ்சம் உரப்பா இருக்கு. வேற ஏதாச்சும் சாப்பாடு கொடு. அவ என்னத்தை கொடுத்து கழிச்சா? நான் பிள்ளைக்கு தனியா அரிசியும் பருப்பும் போட்டு சோறு பொங்கி நல்லா குழச்சி வச்சிருக்கேன். அப்புறமா தூக்கிட்டு போய் ஊட்டணும்.
இவளே தங்கமான மாமியார், இவளே தங்கமான மாமியார். உம்மா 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 உம்மா.
கேட்டி நடிக்காதப்பா, போய் உட்காரு.
பாசமா மாமியாருக்கு மொத்தம் கொடுக்கால, இப்படி மாமியார் எனக்கு கிடைக்கலையே.
ஏன்டி சோதி பாட்டிக்கு என்ன குறை? நல்லா அல்லாவுக, நல்லா பேசுவாவோ.
அதுக்கு இல்லைக்கா, இந்த பாட்டி மாதிரி ஒரு பண்ணை வீடு, ஒரு கெஸ்ட் ஹவுஸ்னு ஒன்றுமே கிடையாத. நாலு தட்டை தான் வச்சிருக்கு. அந்த தட்டை தான் எனக்கு ரெண்டே புருஷனுக்கு ரெண்டாக பிரிக்கணும்.
அப்படிலாம் சொல்லாதம்மா. சொத்து சுகம் என்னத்துக்கு? நல்ல மாமியார் கிடைக்கிறதெல்லாம் வரும். ஒவ்வொருத்தையும் சொத்து வச்சுக்கிட்டும் சேர விட மாட்டாளுவோ, வீட்டில் சேர்க்க மாட்டாளுவோ. மாமியார் என்ன ஆகிறதுக்கு ஒரு அளவு தெரியுமா? மருமவன் ஒரு அன்பு கிடையாது, நம்ம பிள்ளையில கூட பார்க்க மாட்டாளுவோ. அப்படி இருக்கிறவ மத்தியில நல்ல மாமியார் கிடைக்கிறது பெரிய விஷயம். கரெக்டாக சொன்னீங்க செல்லம்மாக்கா. என்ன பெரிய சொத்து சுகம், அன்பு பாசம் தானே முக்கியம். நாளைக்கு சாகும்போது என்னத்தை கொண்டு போக போறோம்? ஆமா, அப்படி எத்தனை பேர் இருக்காளுவோ, எல்லாம் பெருமை பிடிச்சாலே இதாளுவோ.
அதுக்கு தானே அத்தை பட்டி பயமா இருக்கு, என் மவளை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுமே, மோசமானவ கையில பிள்ளை மாட்டிடக்கூடாதுன்னு.
ஆமாம்மா, பொம்பளை பிள்ளைய பெற்றவளுக்கு தான் அந்த வழி தெரியும். நல்ல இடமா பார்த்து பிள்ளைய நல்லபடியாக கட்டி கொடுக்கணும். ஆமா, நான் ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைல வச்சிருக்கேனே. நல்ல மாப்பிள்ளையும் நல்ல மாமியாரும் கிடைக்கணுமே. சொத்து சுகம் ரெண்டாவதுலாக்கா.
அதெல்லாம் கிடைக்கும். அப்படியே ஏதாவது ராட்சசியாக வந்தானா நம்ம அடிச்சு பிடிச்சி நல்ல வழிக்கு கொண்டு வந்துருவோமே.
அதெல்லாம் நம்ம கையில கிடையாது டி, அது அவங்க அமையிறது தான் உண்டு. சரி சரி, சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு வாங்க. தோட்டத்துல போய் இளநீ குடிப்போம்.
ஐ இளநி இளநி இளநி.
இந்த தோப்பு உங்களுக்குள்ளதா செல்லம்மாக்கா? இல்லம்மா, தோப்பு நமக்குள்ளது இல்லை. நம்ம வீடு பண்ண வீடு இருந்ததில்ல, அதுக்கு பின்னாடி ஒரு 2 தென்னை மரம் மட்டும் உண்டு. இது நம்ம சொந்தக்காரி தான். நம்ம எப்பயாவது வந்தா போனா இளநீ பறிச்சு கிரிச்சு போடுவாவோ, நம்ம குடிச்சிட்டு வச்சுட்டு போக வேண்டியதான். தேங்காய் தேங்காய் அதிகமாக மிஞ்சதுன்னா கொடுப்பாவோ. இப்போ வர்றதே இல்லை பத்தியா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்ல, அதனால கொடுப்பா கொடுப்பா.
கிராமத்துல தான் அப்படி நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாவோ. சிட்டியில பக்கத்து வீட்டுக்காரிட்ட ஒரு வெங்காயம் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாளுவோ.
வெங்காயத்தை விடு, பக்கத்து வீட்டுக்காரி பேர் கூட நிறைய பேருக்கு தெரியாம தானே இருக்கு.
சரி சரி, சிரிப்பெல்லாம் நல்லா அழகாக தான் இருக்குது. சீக்கிரம் இளநீ வெட்டி போட சொல்லுங்க.
தம்பி நேரம் ஆயிட்டுப்பா, காருக்கு போகணும், சீக்கிரம் இளநீ கொண்டா.
சாரி பாட்டி.
வந்துட்டேன் வந்துட்டேன், இளநி கொண்டு வந்துட்டேன், உட்காருங்க.
எம்மா எல்லாரும் ஒரு வாரமா உட்காருங்க, அந்த பையன் இளநீ சீவி தருவான்.
அவன் போட்டும் சொல்லம்மா, நான் சீவுதேன்.
உங்களால உங்க மண்டையில இருக்கிற முடியை கூட சீவ முடியாது, பேசாம இருங்க. அவன் அருவாள்லாம் கொண்டு வந்திருக்கான்.
எங்கள் தாத்தா மாமாவை ரொம்ப டேமேஜ் பண்ணாதீங்க. அவர் ஸ்கேல் எடுத்தால் நம்ம யாரும் தாங்க மாட்டோங்கிறத மறந்துடாதீங்க.
எம்மா ராசாத்தி கோல் முட்டி பேசாட்டி இரு.
பாட்டியோய், நான் அருவாள் வச்சிருக்கிற ஸ்டைலாக பார்த்தாலே திருப்பாச்சி விஜய் மாதிரி இருக்குன்னு சொல்வாவோ.
ஆமா ஆமா, நீ திருப்பாச்சி விஜயதை சீக்கிரம் இளநீ சீவு.
எப்போ அவங்க பண்ண வீட்டுக்கு வந்துட்டோமா. அத்தை பாட்டியை கையில் பிடிக்க முடியல, ஒரே பிசி. இந்தாங்க, ஒவ்வொருத்தராக வாங்கி குடிங்க.
தங்கட்டி ஒவ்வொருத்தரா வாங்கி குடிங்க. நல்லா வாங்கி குடிங்கம்மா, ஆளுக்கு 2-3 குடிங்க.
நெட்டவள்ளி, இளநிக்குள்ள மண்டையை விட்டுறாத. உன் மண்டையை விட இளநீ தான் பெருசா இருக்கு.
சும்மா இருங்கக்கா, ஒரு தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அம்பட்டி உறிஞ்சிடணும்.
நல்லா ருசியா இருக்கு. இன்னைக்கு நாள் நல்லா போச்சுக்கா. உங்க புண்ணியத்துல நல்லா ஜாலியா வந்துட்டு போயிட்டோம். இனிமே வருவோம், ஒரு மாசத்துக்கு ஒருக்க வந்துருவோம்.
ஆ சரி சரி அத்தை பாட்டி.
சரி, குடிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்புங்கன்னு. நேராயிட்டுல இருக்கிறதுக்குள்ள அவ வீட்டுக்கு போயிடணும். ஆமா, பிள்ளைகளோ வந்துடும். ஏம்மா ஆளுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு இளநீ எடுத்துட்டு போங்கம்மா. ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு போங்க. சரி, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவோ. சரி வேண்டாம் செல்லம்மாக்கா, நம்ம தோட்டமா இருந்தா பரவாயில்ல, இன்னொரு வகை தோட்டம்னு சொல்லுது எல்லாம் வேண்டாம், இருக்கட்டும்.
அதான் பாட்டி இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க, இதெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றை எடுத்துட்டு போவோம்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாவோ. ஆமா, நம்ம எடுத்துட்டு போவோம்னு ஒரு 10 இளநீ எடுத்துட்டு போவோம், ஆளுக்கு 2 எடுத்துட்டு போயிருங்க. ஆ சரிக்கா.
மிஸ்டர் திருப்பாச்சி விஜய், உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
<laughs> இல்லக்கா, எனக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காவோ, நல்ல உங்களை மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு பார்க்கேன். மிஸ்டர் திருப்பாச்சி விஜய், அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆவலை முடிச்சிருவோமா? ஆள் சூப்பராக இருப்பாவோ. <laughs> எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மண்டையை ஆஞ்சு விடுவேன். எனக்கு 7 வயசுல பையன் இருக்கான். ஆள் மண்டையை மாதிரி ஆறு வச்சு மண்டையை ஜீவிரமத்துக்கு ஓடிரு.
<laughs>
அத்தை பாட்டி புண்ணியத்தில் இன்னைக்கு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வந்தாச்சு, சூப்பராக இருந்தது.
ஆமா, சூப்பரா தான் இருந்தது. ஒரே ஒரு குறை தான், பம்பு செட் எதுவும் இருந்ததுன்னா நல்லா குளிச்சுட்டு வந்திருக்கலாம், அது ஒண்ணுதான் குறை. இருக்கு இருக்கு. அடுத்த முறை பம்பு செட்டெல்லாம் நல்லா கிணத்துல குதிச்சு குதிச்சு அழகா குளிக்கலாமே, அழகா தண்ணி வரும். செல்லம்மாக்கா, ஒரு நல்ல லீவு நாளா அடுத்த மாசம் பார்த்து என் பிள்ளைகளையும் கூட்டு வர, அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் அவங்க பிள்ளைகளை கூட்டு வந்து இதே மாதிரி ஒரு நாள் போவோம். அப்படி நல்லா குளிச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஜாலியா போயிட்டு வருவோம். ஆ சரி சரி, சனி ஞாயிறு என்ன கேட்டு கணக்கு பண்ணி போவோம்.